எதிர்ப்புகளின் மத்தியில் ஒரு சிறிய அடிமைப்பட்ட சமூகம் தன்னம்பிக்கையுடன் நிற்க முடியுமா? வீரத்திற்கும் விசுவாசத்திற்கும் பெயர் போன பஞ்சாப் மாநிலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ தலைவர்கள் ஒன்று கூடி இது சாத்தியமே என்று கூறியுள்ளனர். கிறிஸ்தவத்தின் எதிர்காலம், பஞ்சாபின் பலே ஐடியா. பஞ்சாபில் கிறிஸ்துவ விசுவாசத்தின் பாதை எளிதல்ல. ஆயிரத்து எட்நூறுகளில் லூதியானா மிஷன் பிரஸ் முதல் முறையாக Punjabi பைபிளை அச்சிட்ட நாளிலிருந்து ஜாதி அடக்குமுறையில் நசுங்கியவர்களுக்கு தேவாலயங்கள் தஞ்சம் கொடுத்த காலம் வரை இந்த விசுவாசம் அணையாத நெருப்பாக இருந்து வந்துள்ளது. அதே சமயம் பல துன்புறுத்தல்களையும் பஞ்சாப் கிறிஸ்தவம் பார்த்துள்ளது. ஜெப கூட்டங்கள் கலைக்கப்படுவது, பாஸ்டர்ஸ் தாக்கப்படுவது, கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நிறுத்தப்படுவது போன்ற பல பிரச்சனைகள் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தலித் கிறிஸ்தவர்கள் இன்னும் கண்ணியமான வாழ்க்கைக்காக போராடுகின்றனர். இந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி பஞ்சாப் மாநிலத்தின் இருபத்தி மூன்று மாநிலங்களிலிருந்து இருபத்தி ஆறு வெவ்வேறு கிறிஸ்துவ பிரிவுகளை சேர்ந்த தலைவர்கள் லூதியானாவில் வரலாறு காணாத ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டியுள்ளனர். அவர்களின் நோக்கம் என்னவென்றால், அதிகரித்து வரும் மத கிளர்ச்சி, சமூக பிளவு மற்றும் ஒழுக்க சிதைவு ஆகியவற்றிற்கு கிறிஸ்தவ நெறியிலிருந்து பதில் கொடுப்பது. இந்த கூட்டத்திற்கு ரெவரண்ட் டாக்டர் ரிச்சர்ட் ஹோவெல் தலைமை தாங்கினார். இந்த சந்திப்பில் சமாதானம், நீதி மற்றும் ஐக்கியம் என்பது வெறும் கருத்துக்கள் அல்ல, அவை சுவிசேஷத்தில் வேரூன்றிய கிறிஸ்தவ கடமைகள் என்று அறிவிக்கப்பட்டது. சீக்கியர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள் மற்றும் பிற மதத்தினருடன் நல்லிணக்க உரையாடலுக்கு உறுதியெடுத்தனர். நாம் கட்ட வேண்டியது சுவர்களை அல்ல, பாலங்களைத்தான் என்று கூறினார். இன்னும் சில முக்கியமான சமுதாய பிரச்சனைகளுக்கு அவர்கள் தீர்வுகளை கலந்து பேசினர். பஞ்சாபின் போதைப்பொருள் பிரச்சனையை பற்றி பேசும்போது இது ஒரு ஒழுக்கம் சார்ந்த அவசர நிலை என அறிவிக்கப்பட்டது. ஏனெனில் இதுவரை சபைகள் இந்த விஷயத்தில் அமைதி காத்தது ஒப்புக்கொள்ளப்பட்டது. மேலும் தலித்துகள், இடம்பெயர்ந்த குடும்பங்கள் மற்றும் பெண்கள் மீதான வன்முறை, பெண்கள் கல்வி போன்ற சமுதாய பிரச்சனைகள் ஆராயப்பட்டன. போராட்ட காலங்களில் தேவன் தமது ஜனங்களை வழிநடத்தவும் நீதியை நிலைநாட்டவும் அழைக்கிறார் என்று யாத்திராகம வசனத்தை மேற்கோள் காட்டி பிஷப் தர்பாரா சிங் பேசினார். இந்த சந்திப்பு வெறும் ஒன்று கூடல் அல்ல, இது பஞ்சாப் திருச்சபை கிறிஸ்தவத்துக்காகவும் தேசத்திற்காகவும் ஒன்றிணைந்த ஒரு வரலாற்று தருணமாக அமைந்தது. கிறிஸ்தவர்களின் தன்னலமற்ற போக்கையும் சமூகத்தின் மீது அவர்கள் கொண்டுள்ள மாறாத அக்கறையும் இது போன்ற நிகழ்வுகள் வெளிப்படுத்துகின்றன.
இது பஞ்சாப் மாநிலத்திற்கும் பெருமை சேர்க்கும் தருணமாகும். இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் உங்கள் பகுதியில் அவசரமாக கவனம் தேவைப்படும் சமூக பிரச்சனை எது என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள்.
கர்த்தாவே, பஞ்சாபில் உமது ஜனங்கள் காட்டிய தைரியம் மற்றும் ஒருமித்த மனதிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவின் சரீரமாக ஒன்று திரண்டுள்ள அவர்கள் கொண்டு வரும் சமூக தீர்வுகளை நீர்தாமே ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.